ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் இருக்குங்க. ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்காக எழுதப்பட்டதாக தாங்க இன்னைய வரைக்கும் இருக்குது. எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு மேலோங்கி அடுத்த கட்ட நகர்வு நல்ல அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போடுறத வச்சே நான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து நீங்கள் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோடது எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லா விதத்திலும் நான் சரியாக இருக்குங்க, உங்களதை நான் செயல்படுத்தி பார்க்குறேன், அதில் எனக்கு ஒரு மாறுதல்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவுலையும் நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ல எனக்கு ஒரு நிறைவான ஒரு திருப்திகரமான இந்த பதிவுகளாக உங்களுக்கு வருதுங்க. ஏன்னா ஒரு ராசிக்கு இப்படித்தான் இருக்கும், கிரகங்கள் இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு நான் சொன்னால் உங்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சிடும். சொல்லலை, யாருமே சொல்லலை, நீங்கள் எதை பற்றியுமே தெரிஞ்சுக்காமல் நீங்கள் உங்கள் கா காலத்தை நீங்கள் வந்து அப்படியே கடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்கீங்கன்னா அந்த இடத்தில் நிறைய பாதகங்களை அமை அமைஞ்சிடுது, நிறைய சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்பட்டுடுது. அதனால் இப்போ இப்படி இருக்குங்க நேரம், இந்த வழியாக போங்க, உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும்னு யாராவது ஒருத்தவங்க சொன்னால் நம்ம அந்த வழி போகும் பொழுது நமக்கான நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். எதுவுமே தெரியாமல் நாம் ஒரு வழி போட்டுக்கிட்டு போகிறோன்னா அது நிறைய நமக்கு வந்து சிக்கல்களை கொடுத்துடுது, மன உளைச்சலை கொடுத்துடுது. ஆனால் இதனால் வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரியான பாதைகளை கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறக்கூடியதாக இறைவன் அருளால் இருக்குதுங்க. அதனால தான் கடவுளின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவு உங்கள் கைக்கு கிடைக்கும். இதற்கு மேற்பட்டு உங்களது வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாற இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. மீனராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு, கிரகங்கள் என்னென்ன பலன்கள் கொடுத்து வாழ்வாதாரத்தின் சிறப்பு அம்சமாக மாறப்போகுதுன்னு சொல்லிட்டு எளிமையான முறையில் இந்த பதிவை நம்ம பார்க்க போறோங்க. மீனராசிக்காரர்களுக்கு வரக்கூடியது எல்லாமே சிறப்பாக தாங்க இருக்கு. உங்களுக்கு மாற்றம் இருக்கக்கூடிய காலம்தான். ஆனால் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய காலமும் இதுதான், சிறப்பான காலமும் இதுதான். இப்போ வந்து உங்களுக்கு வக்கரச்சனியில் இருக்கார் சனி பகவான்றதுனால கொஞ்சம் நீங்கள் வந்து யோசித்து செயல்பட வேண்டிய காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. சிந்தித்து செயல்படணும். பொருளாதார வரவெல்லாம் இருக்கும், ஆனால் அதை காட்டிலும் செலவுகள் அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
மீனராசிக்கு சனி பகவானை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பிரச்சனைகள் தரக்கூடியதாக இருந்தாலுமே உங்களுடைய பொறுமையும் நிதானமும் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக தாங்க இருக்கு. மீனராசியை பொறுத்தவரையிலும் எந்த செயல் செய்தாலும் ஆழ்ந்து சிந்தித்து செயல்படக்கூடியவர்களாக பெரும்பாலான மீனராசி இருப்பாங்க. அவங்களுடைய இயற்கையான குணமே அதுதான். எல்லா இடத்துலையும் யோசித்து சிந்தித்து செயல்படுவதாலேயே எந்த கிரக மாற்றங்கள் எப்படி இருந்தாலுமே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு நிதானத்தோடு செயல்படுவாங்க. எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதெல்லாம் தெரியும். இருந்தாலும் சில மீனராசிக்கு சில நேரங்களில் அவர்களுக்கு வந்து இந்த தேவையில்லாத மன உளைச்சல், பொருள் விரயம், நேரம் சரியில்லாத பொழுது ஏற்படக்கூடிய அனைத்து சிக்கல்களும் இருக்க தான் செய்யுதுங்க. ஒரு சில மீனராசிக்காரர்கள் இதை அனுபவிக்கத்தான் செய்றீங்க. இருந்தாலும் அதுவும் உங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. பலன் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. மற்ற கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்குது. குரு உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மாறுதல்களை கொடுக்குறார். ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசிநாதன் அல்லவா, அதனால அவர் எப்படி பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்திலும் தைரியத்தை கொடுக்குறார். முதல்ல தைரியமாக இருந்து செயல்பாடுகள் எல்லாம் உங்களுக்கு தெளிவாக இருக்கும் வகையில் அவர் வந்து உங்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் நடைபெறக்கூடிய காலமாக மாற்றி அமைச்சு கொடுக்குறாருங்க. இழந்தவைகள் எல்லாம் உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய தருணமும் இதுதான். நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ முயற்சி பண்ணீங்கன்னா எத்தனை எத்தனையோ இழந்திருப்பீங்க. எத்தனையோ இடங்களில் பொருளாதார இழப்பெல்லாம் பெரும்பாலானவைகள் இழந்திருக்கக்கூடிய தருணங்கள்லாம் இருந்துச்சு இல்லைங்களா? இப்போ அதெல்லாம் உங்கள் கைக்கு வரக்கூடிய காலம். ஆனால் நீங்கள் அதை சரியாக அமைச்சுக்கிறது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. எதுவுமே செய்யாமல் எல்லாம் எனக்கு வந்துடும் நினச்சிங்கன்னா அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி தாங்க. இயற்கையால் தன்னிச்சையாக கிடைக்கணும்னா கொஞ்சம் காலம் உங்களுக்கு எடுக்கும். ஆனால் நீங்கள் முயற்சி பண்ணால் அந்த முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கக்கூடிய காலத்தை குரு பகவான் கொடுப்பது ஒரு சாதகமான அமைப்பு தாங்க. குரு பகவானை பொறுத்த வரையிலும் தொழில் மாற்றங்கள் சிறப்பாக இருக்குங்க. தொழில் மாற்றிக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு இது சரியான அமைப்பு. மாற்றுறதா இருந்தால் மாற்றுங்க. இல்லையா, இல்லைங்க ஏழரை சனியில் இருக்கேன், நான் என்ன பண்ணுவேன், எனக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்குன்றவங்க இந்த தொழிலையே அமைதியாக அதையே முறையாக செயல்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, மாற்றணும்னு எண்ணம் வரும், கரெக்டாக கிடைக்கும், அந்த டைம் பயத்தில் விட்டுடுவீங்க. அதுக்கப்புறம் தேடனா கிடைக்காது. உங்களுக்கு வாய்ப்பு சாதகமாக இருந்தால் தைரியமாக மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களுக்கு சனி பகவானால் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் கிடையாது. அந்த உண்மை புரிந்தாலே எதுக்கும் பயப்படாமல் நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டு இருப்பீங்க. பயம் தாங்க நிறைய இடத்துல நம்மளை வந்து வாழ விடாமல் செய்யறது காரணம். அதனால் முடிந்த வரையிலும் உங்கள் வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்கா, ஒரு மாற்றினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா, அதற்கு தகுந்தாற் போல் உங்களை செயல்படுத்திக்கோங்க. இல்லை இந்த தொழிலே நான் மேலும் வளர்ச்சி அடைய முடியுமானா தாராளமாக இருக்கலாம். ஆனால் முயற்சி முழுமையாக இருக்கணும். உடனடியாக பலன் கிடைக்குமானா இருக்காது.
அதுக்கு நீங்கள் வெயிட் பண்ணித்தான் ஆகணும். கொஞ்சம் காலம் எடுத்துக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் மீனராசியை பொறுத்தவரையிலும் எதிலும் தோல்வின்ற விஷயம் பெருசாக உங்களை பாதிக்காது. அதில் புரிதல் இருக்கணும். கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அந்த தோல்வியால் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்காது. ஏற்கனவே நிறைய தோல்விகளை சந்தித்து தான் வந்திருக்கீங்க. அத்தனையையும் எப்படி நம்ம கடத்தி வரணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றுச்சு இல்லையா? அதே போல் சில விஷயங்களை கடந்து செல்வதற்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கான வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்கக்கூடிய காலம் வரும்பொழுது உங்களுக்கு மேலே ஓங்கி நிற்கக்கூடிய அமைப்பும் ஏற்பட்டுடும். சூரியன் உங்களுக்கு எட்டாவது இடத்துல இருக்காருங்க. அஷ்டமத்தில் இருக்கிறதுனால சில பாதிப்புகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எதிர்பாராத செலவுகள் வரக்கூடும். ஏதாவது ஒரு செலவு இருந்துக்கிட்டே இருக்கும். நினச்சி கூட பார்க்க மாட்டீங்க, இந்த செலவு வருமா அந்த செலவு வருமான்ட்டு நீங்கள் ஏதாவது நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. அது வேற செலவுகளாக மாறக்கூடியதாக இருக்குது. அதனால் முடிந்த வரையிலும் செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கு முயற்சி பண்ணுங்க. ஏதாவது ஒரு செலவு இருந்தாலும் செலவு பண்ணுறதுல ஒரு சந்தோஷம் இருக்குங்க. குடும்பத்துக்காக பண்ணுறேன், குழந்தைங்களுக்காக பண்ணுறேன்றதை ஏற்றுக்கலாம், தப்பு கிடையாது. இருந்தாலும் அதிலும் ஒரு கட்டுப்பாடுகள் தேவைன்றது ரொம்ப முக்கியங்க. சூரியன் எட்டாவது இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் உடல் சோர்வு, மன அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. சில நேரங்களில் சில பொருளை வச்சுட்டு தேடக்கூடிய நிறைய தேட ஆரம்பிச்சிருவீங்க. அது முக்கியமான ஆஃபீஸ் ஒர்க்காக இருக்கலாம், உங்களுக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான ஆவணங்கள் அதெல்லாம் வந்து சிக்கல்களை தரக்கூடியதாக மாற்றிடும். வச்சிருக்க இடம் தெரிஞ்சாதானே அதிலிருந்து நம்ம பலன் அனுபவிக்க முடியும். அதை நீங்கள் சரியாக வச்சிருக்க இடம் தெரியாமல் தேடக்கூடிய அமைப்பு உங்களுக்கு சூரியன் கொடுப்பது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க உங்களுக்கு. இதனால் சின்ன கெட்ட பேர் வருவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் தான் சரியாக பார்த்துக்கலங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும் பொழுது அந்த இடத்துலையும் தலைகுனிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. முடிந்த வரையிலும் எல்லா ஃபைல்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் எந்த இடத்துல வைக்கிறோங்கிறதுல கொஞ்சம் நினைவோடு செயல்படுங்க, கவலைப்படாதீங்க. கூட்டுத்தொழில் செய்யக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கொஞ்சம் மனக்கசப்பு ஏற்படக்கூடியதாக இருக்குது. பண பிரச்சனையும் வரக்கூடியதாக இருக்குது. யார்கிட்டயாவது குடுக்கல் வாங்கல் விஷயமாக இருந்தால் கொடுத்துருந்தீங்கன்னா அது உங்களுக்கு நேரத்துக்கு வராது. இல்லை நீங்கள் யார்கிட்டயாவது வாங்கியிருந்தாலும் அதை உங்களால் நேரத்துக்கு கொடுக்க முடியாமல் இதனால் கொஞ்சம் வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. இது கொஞ்சம் சண்டை சச்சரவு ஆகுங்க, கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே போல் அரசு உத்தியோகத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா பெரும்பாலும் அரசு உத்தியோகத்தில் மீனராசிக்காரர்கள் இருப்பாங்க. அதுவும் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பவர்கள் ரொம்ப பொறுப்போடு நடக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. அதனால் ரொம்ப பொறுப்பாக இருக்கணும். மிகவும் கவனமாக இருந்து செயல்பட்டால் சூரியன் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்க மாட்டார். இல்லைன்னா ஒரு பிரச்சனைங்கிறது தொடர்ந்து வரா மாதிரியே இருந்துகிட்டு இருக்கும்.
பிரச்சனை வராத வரைக்கும் இல்லைன்ற மாதிரி இருந்தாலும் பிரச்சனை ஆரம்பித்த உடனே திருப்பி திருப்பி ஏதோ ஒரு சங்கடங்கள் இருந்துக்கிட்டு இருக்க மாதிரியான அமைப்பு சூரியன் கொடுத்துருவாரு. முடிந்த வரையிலும் கவனமாக இருப்பது ரொம்ப சிறப்பான ஒன்றுங்க. இப்போ சூரியன் எட் எட்டாவது இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலும் சில நன்மைகளும் இருக்குது. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்குள் ஒரு கருத்து வேறுபாடுகள்லாம் இருந்ததெல்லாம் தீரக்கூடியதாக இருக்கும். கருத்து வேறுபாடுகள் இருக்காது, ஒற்றுமை ஏற்படக்கூடிய பாக்கியம்லாம் இருக்குது. அவங்களுக்காக நேரம் செலவிடக்கூடிய அமைப்பும் ஏற்படும். பழைய வேலைகள் ஏதாவது நீங்கள் பிளான் பண்ணி அதை செய்ய முடியாமல் இருந்ததெல்லாம் இப்போ அதெல்லாம் செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படுங்க. அந்த வேலையெல்லாம் முடிக்கக்கூடிய திறன் கிடைக்கும். முயற்சியால் முன்னேற்றம் நிச்சயமாக உண்டுங்க. மீனராசியை பொறுத்தவரையில் முயற்சி செய்து நீங்கள் ஏதாவது பண்ணிட்டு ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக தான் இருக்குது. அதே போல் சிறப்பான முறையில் உங்களுக்கு உறவுகள் வந்து சேருவாங்க, நட்புகள் வந்து சேருவாங்க, அதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக எந்த இடத்துல இருக்கணும்னா, நட்பாக இருக்கிறவங்க பகையாக மாறாத அளவுக்கு வரைக்கும் உங்களுக்கு நன்மை தரும். அவங்க பகையாக மாறினாங்கன்னா உங்களுடைய ரகசியங்கள் தெரிஞ்சுதுன்னா, உங்களுடைய சீக்ரெட் தெரியறது, உங்கள் குடும்ப பற்றி எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பகையாக மாறினாங்கன்னா உங்களை வந்து அந்த இடத்துக்கு பெரிய அளவுக்கு வாழ விட மாட்டாங்க. அடுத்த கட்ட உயர்வுக்கு வராத அளவிற்கு அவங்க உங்களை அமுத்திக்கிட்டே இருப்பாங்க. அதனால முடிந்த வரையிலும் நட்பாக இருக்கிறவங்கள நட்பாகவே கொண்டுட்டு போங்க. கடைசி வரைக்கும் இதுதாங்க உங்கள் சாதனையாக இருக்கணும். உங்களை பற்றி தெரிஞ்சவங்க கிட்ட அப்படியே அமைதியாக அவங்கள வந்து ஒரே இடத்துல ஒரே நிலைப்பாட்டில் வச்சுட்டு இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்த கட்ட நகர்வுக்கு அவங்க வரக்கூடாது. அதனால நீங்கள் அப்படி இருந்தால் உங்களுடைய வாழ்வு சிறப்பாக மேல் நோங்கி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் வெளியே ரகசியத்தை சொல்லாதீங்கன்னு சொல்கிறது. வீட்டில் ஏதாவது பிரச்சனையாக அதை உங்களுக்குள்ளேயே முடிச்சுக்கோங்க. தொழிலில் ஏதாவது பிரச்சனையாக அதை உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. எதுவுமே யாரும் உங்களுக்கு நல்லது செய்ய மாட்டாங்க. ஆனால் வெளியே தெரிஞ்சால் அது மேற்கொண்டு இன்னும் பிரச்சனையை தூண்டிவிட்டு உங்களுக்கு அடுத்தமாக எந்த வித நன்மையும் நடக்காமல் பார்த்துக்குவாங்க. அதனால் முடிந்த வரையும் ரகசியமாக இருக்கிறது ரகசியமாகவே வைங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகள் மீனராசியில் இருக்கிறீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்குரிய முன்னேற்றங்கள் இருக்குது. கல்வி தொடர்பாக எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமான அமைப்பாக இருக்குதுங்க. ஓரளவுக்கு சூரியன் உங்களுக்கு படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. ரொம்ப நல்லது தாங்க. உடல் நலத்தை பார்த்துக்கணும். அதே போல் ஏதாவது உடம்புக்கு ஏதாவது பிரச்சனை வருதுன்னா உடனடியாக மருத்துவரை பார்க்கணும். தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, சாப்பிடாம இருக்கிறது, சில நேரங்களில் பொருளாதார சிக்கல்கள் ஏற்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக தாங்க இருந்தாகணும். அலட்சியம் காட்டக்கூடாது. இதில் ரொம்ப மிக மிக கவனமாக இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத மன அழுத்தமோ மன சோர்வோ ஏற்படக்கூடிய அமைப்பும் இருக்குது. செவ்வாய் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. கடந்த சில மாதங்களாக இருந்து வந்த மனசோர்வு, உடல்நிலை சரியில்லாத பிரச்சனை எல்லாமே தீரக்கூடிய அமைப்பே இப்போ இருக்குதுங்க. செவ்வாய் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பொறுமையும் நிதானமும் உங்களுக்கு நல்ல ஒரு வழிவகையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக செவ்வாய் இருப்பது சிறப்பு.
ரொம்ப பொறுமை வேணும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பொறுமையாக இருந்தால் சாதனை படைக்கக்கூடியவர்களாக நிச்சயமாக மீனராசி மாறுவாங்க. கொஞ்சம் கூட ஆவேசப்படக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது. சில விஷயங்களை பார்த்து நமக்கு இது கிடைக்கலையேன்ற எண்ணம்லாம் வரக்கூடாது. நிச்சயமாக உங்களுக்கு உரியது எல்லாம் கிடைக்கக்கூடிய காலங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் நிதானத்தை கடைபிடித்தால் உடனடியாக அத்தனையும் உங்களுக்கு வந்து சேரும். வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் சிக்கல் ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க. அதுவும் சொந்த தொழில் செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்துக்கணும். அதில் ஏதாவது தேவையில்லாத வீண் விரயங்களோ வீண் சிக்கல்களோ தொழிலாளர்களால் சில விஷயங்கள் உங்களுக்கு தேவையில்லாத கசப்போ ஏற்பட்டுடும். அதனால் முடிந்த வரையிலும் உங்களுக்கு உரியது என்னன்னு பார்க்கணும். அதே போல் தொழிலாளர்கள்லாம் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துக்கணும். அவங்களாம் கரெக்டாக வேலை செஞ்சு நமக்கு சரியான பலன் கிடைக்குதா அப்படிங்கிற ஒரு சரியான அமைப்பு இருக்குதான்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும், கண்காணிக்கணும். எல்லாம் செஞ்சிருவாங்க அப்படின்னு நீங்கள் அலட்சியமாக இருந்தீங்கன்னா செவ்வாய் வந்து தொழிலாளர்கள் மூலமாக உங்களுக்கு சிக்கல்களை கொடுக்குறார். இது கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய விஷயமா தாங்க இருக்குது. பண வரவெல்லாம் நல்லா இருக்குது. செவ்வாய் உங்களுக்கு பண வரவை கொடுக்குறாரு. கடன்கள்லாம் படிப்படியாக குறையக்கூடிய அமைப்பை கொடுக்குறாரு. கொடுத்த இடத்துல இருந்து உங்களுக்கு உரியதெல்லாம் கரெக்டாக வந்துடும். உங்களுக்கு பண வரவு ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க. அதே போல் குடும்ப வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி தரக்கூடிய காலமாக உங்களுக்கு செவ்வாய் இருப்பது நல்லா இருக்கு. ஆரோக்கியமும் கவனமாக இருந்தால் மட்டும் போதும், ஆரோக்கியம் நல்லா இருக்கு. ஏன்னா ஆரோக்கியத்தில் இது நாள் வரையும் இருந்து வந்த சில பிரச்சனைகள் கூட தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. நல்ல ஒரு மாற்றம், மனசுக்கு இப்போ இதமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா மீனராசியை பொறுத்த வரையிலும் ஏழரை சனி இப்போதான் வந்துச்சு உங்களுக்கு. ஆனால் இதற்கு முன்னாடியே பல சிக்கல்களை நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்க. இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க குடும்பத்தில் இருந்தவங்களுக்கு நடந்த சின்ன சின்ன பிரச்சனை எல்லாத்தையும் தலையில தூக்கி போட்டுக்கிட்டு அதை சரி பண்ண நினைச்சு நிறைய பாடாப்பட்டவங்க மீனராசியாக தான் இருக்கும். நிறைய பேருக்கு குடும்பத்தில் வந்து கணவனாக இருந்தாலும் சரி, மனைவி, தாய், தந்தை, தகப்பன், யாராக இருந்தாலும் சரி, மீனராசியில் இருக்கிறவங்க அவங்களால அவங்களுக்கு பிரச்சனை கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் அவங்களுக்கு பிரச்சனை என்னன்னா அந்த உறவுகள், குடும்ப உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது சிக்கல்னா இதை இவங்க தான் தீர்த்து வைக்கக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால பல சிக்கல்களை கஷ்டத்தை இவங்க அனுபவிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்கீங்க. நிறைய நட்புக்காக ஒரு சிலர்லாம் வந்து ஃப்ரெண்டுங்க அவங்களுக்கு நான் பணம் வாங்கி கொடுத்துட்டு இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், கடன் வாங்கினவங்க என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்க, நான் இன்னைக்கு எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்ற கூடிய அளவுக்கெல்லாம் இவங்களுக்கு பிரச்சனை வந்து மற்றவங்களால வந்தது தான். அதனால ஏழரை சனியால தான் நமக்கு பாதிப்பு வரும் அப்படிலாம் நினைக்காதீங்க. சுற்றி இருக்கிறவங்களே இத்தனை வருஷமா இத்தனை காலமாக ஏழரை சனியாக தான் உங்களுக்கு இருந்தாங்க. ஏன்னா மீனராசியை பொறுத்த வரைக்கும் உறவுகள் இவங்களை அமுத்தியே தான் விட்டு வச்சிருக்காங்க. இல்லைன்னா இவங்கெல்லாம் மேலே பெரிய ஆளாக வரக்கூடியவர்களாகத்தான் இருப்பாங்க. அதுலேயும் ஒரு சிலவங்க வந்துட்டாங்க தப்பிச்சுன்னு வச்சுக்கோங்க. பெரும்பாலானோர் இன்னும் அந்த இடத்துலயே தான் நின்றுட்டு இருக்கீங்க. இதுக்கு காரணம் கூட இருக்கிறவர்கள் செய்த சில விஷயங்கள் உங்களுக்கு வாழ்வாதாரத்தை மாற்றவே முடியல. அதே இடத்துல ரொட்டேஷனாக போயிட்டு இருக்கோம். இதில் ஏழரையும் சேர்ந்துக்குச்சின்னு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு சனி பகவானோட தாக்கத்தினால சிலர் வீண் வீண் விரையானது, உடம்பு சரியில்லாமல் போனது, சில உறவுகளை நம்ம வந்து கை கழுவிட்டா மாதிரி போனது, சில இடங்களில் தனிமைப்படுத்தி நின்னீங்க நீங்கள். இது எல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்ச காலமாகவே ஏற்பட்ட கசப்பு தாங்க. அதெல்லாம் மாறக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்குது. சாதகமான அமைப்பெல்லாம் வரும். கொஞ்சம் நீங்கள் பொறுமையோடு இருந்து தான் ஆகணும். காலகட்டம் இப்படி இருக்குன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதற்கு தகுந்தாற் போல் நம்ம மனசை நம்ம வந்து தேத்திக்கணும். முதல்ல மனசை நம்ம எல்லாம் சரியாயிடுங்கிற எண்ணத்தை ஏற்படுத்திக்கணும். ரெண்டாவது அறிவுபூர்வமாக என்ன செய்யணும், அடுத்து நாமளும் ஏதாவது பண்ணித்தானே ஆகணுங்கிற எண்ணம் வரும். இது எல்லாம் தாங்க உங்களுக்கு இன்னைய வரைக்கும் உங்களை வந்து வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. முயற்சின்றது வந்து மீனராசியை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு இடத்துல தோத்துட்டோம் அதோட அவ்வளோதான் அப்படிங்கிற எண்ணமே இருக்காது. அடுத்து என்ன செய்யலாம், அதில் எப்படி ஜெயிக்கலாங்கிற எண்ணம் தான் இது நாள் வரைக்கும் உங்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. இந்த எண்ணம் தாங்க உங்களை உயர்வாக ஒரு இடத்துல உட்கார வைக்கும் போது. இதனால நீங்கள் முயற்சி எல்லாத்தையும் கைவிடாமல் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுடைய வெற்றி உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. அதே போல் இப்போ பார்த்தீங்கன்னா ராகு பகவான் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தராருங்க. மீனராசிக்காரர்களுக்கு பொருளாதாரத்தில் சில முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குறார். புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி கிடைக்கக்கூடிய காலமாகவும் அவர் அமைச்சு கொடுக்குறாருங்க. ராகு உங்களுக்கு பக்கபலமாக இருக்காரு, மனோதைரியத்தை கொடுக்குறார், புது முயற்சிக்கு ஆதரவாக இருக்கிறார். இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பான ஒன்று தாங்க. ஏன்னா ராகு சரியாக இருந்தால் யோகத்தை நமக்கு அனுபவிக்கக்கூடிய பலனாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால இப்போ யோகக்காரர்களாக மீனராசி இருப்பது சிறப்புங்க. அதே போல் குடும்ப சூழல்ல இது நாள் வரையில இருந்து வந்த கொஞ்சம் கஷ்டம், மன அழுத்தம் இது எல்லாமே குறையக்கூடிய ஆள் அமைப்பை வந்து இப்போ கொடுக்குறார். அப்படியே இருந்தாலும் அதை சமாளிப்பதற்கான ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்குறார். இன்னும் பிரச்சனையாக தாங்க இருக்குது, எதுவும் முடிவுக்கே வரல அப்படின்னாலும் அந்த பிரச்சனையை எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணணும், அதை எப்படியெல்லாம் வழி நடத்தணுன்ற கரெக்டான ஒரு ஆலோசனையை உங்களுக்கு ராகு கொடுக்குறார். இதாங்க மன மனசை வந்து பக்குவப்படுத்துறார் அவர், மன உறுதியை தரார். இதையெல்லாம் ராகு உங்களுக்கு கொடுப்பது ஒரு சாதகமான ஒரு விஷயந்தாங்க. கடந்த காலங்களில் இருந்து வந்த கஷ்டங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா ஆவணங்கள் ஏதாவது இருக்குது, பத்திரம்லாம் இருக்குதுன்னா அதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு வெரிஃபிகேஷன் இருக்கான்னு பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியம். அதே போல் கேது பகவானும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தராருங்க. ஆன்மீக சிந்தனை அதிகமாக கொடுக்குறார். நிறைய வந்து வெளியூர் பயணங்கள், கோவில்களுக்காக செல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. கடன்கள், பழைய கடன்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆனால் கடன் இருக்குது அப்படின்னா அதில் இருந்து சின்னதாக வந்து ஒரு மனக்கசப்பு வர மாதிரி அவங்க வந்து கேட்டுக்கிட்டே இருந்து ஏதாவது ஒரு வார்த்தைகளை விடக்கூடிய சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் அதை கரெக்டாக திட்டமிட்டு நீங்கள் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா அதை கொடுத்து முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, வேறு வழி இல்லை. துர்க்கை அம்மன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேது வந்து அவரோட அவங்களுக்கு வந்து பால் அபிஷேகம் கொடுங்க. ஞாயிற்றுக்கிழமையில பால் அபிஷேகத்துக்கு கொடுங்க. உங்களுக்கு பிரச்சனையெல்லாம் படிப்படியாக மாறிடும். அதே போல் சனிக்கிழமைகளில் பார்க்கும் பொழுது கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும். சனி பகவான் உங்களுக்கு வக்கரத்தில் இருக்கிறார், அதுவும் ஏழரை சனியில் இருக்கிறார்ன்றதுனால சனி எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறது முதலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நிறைய விஷயங்களை அனுபவிக்கும் பொழுது. அதனால் காகத்துக்கு தினமும் அன்னம் வச்சாலும் சரி, இல்லை சனிக்கிழமை தோறும் காகத்துக்கு உணவு வச்சாலும் சரி, இதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருங்க. கூடிய விரைவில் மாற்றம் ஏற்படும். முடிந்தவரை இந்த கருட சேவைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஏதாவது பெருமாள் கோவிலில் கருட சேவை நடக்குதுன்னா அதெல்லாம் போய் பார்த்துட்டு வாங்க, மாற்றம் ஏற்பட்டுடும். பெரிய பாதிப்புகள் உங்களுக்கு இருக்காது. நல்ல ஒரு மாற்றம் இப்போ இருக்குதுங்க. மீனராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்களை உங்களுக்கான காலமாக மாற்றிக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. இறைவன் அனுகிரகம் முழுமையாக இருக்குதுங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.